Hi friends, welcome to Geetha samayal. நல்லா சுட சுட சாதம். பசங்களுக்கெலாம் லீவு, ஓகேவா? அதனால் லேட்டாக தான் சமைச்சேன். சௌ சௌ கூட்டு வச்சுருக்கேன். சிறுபருப்பு போட்டு கொஞ்சம் தேங்காய், சீரகம், அப்புறம் வந்து பச்சை மிளகாய் அரைச்சி ஊற்றி வச்சுருக்கேன். மதியானத்துக்கு மட்டும்தான். கோவக்காய் பொரியல் பண்ணியிருக்கேன். கொஞ்சம் நம்மளோட வெள்ளாரக்கீரை இட்லி பொடி போட்டு லாஸ்ட்டில் ஃபினிஷிங்கில் கொஞ்சம் தேங்காய் துருவல் போட்டிருக்கேன். டேஸ்ட் சூப்பராக இருக்கும் கூட்டு. ஒரு அரை ஸ்பூன் மட்டும் கொள்ளு ஊற வச்சு கொள்ளு ரசம் வச்சுருக்கேன். ரொம்ப தலைவலியெல்லாம் நீர்லாம் இருக்கிறவங்க கொள்ளு ரசம் வச்சு சாப்பிட்டிங்கன்னா உடனே சரியாகும், உடம்பு பெயினும் சரியாகும். அப்பளம் காலையில் பார்த்திங்கன்னா ப்ரெட்டு ரோஸ்ட்டு பண்ணி சாப்பிட்டாங்க. நேத்திர சாம்பார் கொஞ்சம் இருக்குது பாருங்கள், பஜ்ஜி கத்திரிக்காய். அதை வந்து நல்லா ஃபிஷ்ஷு மசாலா போட்டு வறுத்து வச்சுருக்கேன். தயிர் ஊற்றி வச்சுருக்கேன். வெறும் ப்ரெட்டு தானே சாப்பிட்டாங்க, அதனால் பசிக்கொண்டு மாதுளம்பழம் ஜூஸ் போட்டு கொடுத்தேன் ஒரு 12 மணிக்கா.